ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை லைவ்ல சந்தை இருக்கிற லொகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் தான். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர். நீங்க மதுரை, கோயில்பட்டி இந்த சைடு இருந்து வாரீங்க அப்படின்னா கார்ல வந்தீங்கன்னா நீங்க பாலத்துக்கு அடியில கூடி ஒரு ரோடு கட்டாகும். அதுல இருந்து 10 கிலோமீட்டர் புதியம்புத்தூர் கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க. பஸ்ல வந்தா இங்கிட்டு கூடி வர்றது நல்லது. ஏன்னா டவுன் பஸ் தான் உள்ள வரும். இது உள்ளூர்ல மட்டும் நடக்கிற ஒரு சிறிய லெவலான சந்தை. இந்த சந்தைக்கு உள்ளூர் வியாபாரிகள், மக்கள் இதெல்லாம் வாங்க வராங்க. இந்த சந்தையில இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா உள்ளூர் நாட்டாடுகள் மட்டுமே உள்ள வருது. கொடியாடுகள், நாட்டாடுகள் அப்படிங்கிறது மட்டுமே வருது. இல்லை வேற ஏதோ சந்தையை பற்றி சந்தேகங்கள் இருப்பின் கேட்கலாம்.
ஆமா, கரைச்சலாம் வாங்கலாம்.
சந்தையில இன்னைக்கு கொஞ்சம் கூட்டங்கள் அதிகமா இருக்கிறதுனால நல்ல ஒரிஜினல் நல்ல கொடியாடுகள், வளர்ப்பு குட்டி இதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம் சந்தையில. சேகர் ஹாய் அண்ணா, வணக்கம். வணக்கம் சேகர். விழுப்புரம் வருவீர்களா? நேற்று தான் நம்ம இங்கே வந்தேன், எங்க திருச்சி பெரம்பலூர் வந்தேன் நேற்று. நேற்று நம்ம நண்பர்களுக்கு சொன்ன பெரம்பலூர் வரேன், யாராட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூப்பிடுங்க, சந்தைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஒரு ஆள் கூப்பிடலை. அடுத்து ஈரோடு வர வேண்டியிருக்கு, வந்தால் உங்களை சந்திக்கிறேன். விழுப்புரத்துல என்ன ஆட்டு பண்ண வச்சிருக்கீங்களா? சக்தி சர்மி. ராமசாமி கோபால் வணக்கம் சார்.
என்ன வாங்கியாச்சா? மயிலா ஜோடி என்ன விலையில கிடக்கு? ஜோடி 13 சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
19,500.
13 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விலையை குறைச்சு கேட்கலாம். சரவணா ஆத்மியா வணக்கம். வணக்கம் சரவணா. உள்ள வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால உள்ள போய் ஆடுகளை காமிக்க முடியாது. நான் வாங்க. சூப்பரா ஆயிட்டு வர நல்ல ஆடு, கருப்பு ஆடுகளா கொண்டு வந்திருக்காங்க. உள்ள நிக்க முடியல, தூசி ஆடு நெருக்கம். ராமசாமி கோபால் வணக்கம். வள்ளியூர் வருவீங்களா? எப்ப மட்டும்தான் வருவேன். வள்ளியூர் நமக்கு ரெகுலர் சந்தை கிடையாது. நான் இருக்கிற இடத்துல இருந்து 120 கிலோமீட்டரு. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் வரணும். தமிழ் விவசாயி அண்ணன் வருவாரு. சக்தி சர்மி, உங்கள் வீடியோ அனைத்தும் அருமை அருமை அண்ணா. நன்றி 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 நன்றி. வண்டி விடுற கிடம்புல பெரும்பாடா இருக்குண்ணே. இது ஒரு வளைஞ்சு போயிடும். அண்ணா வாங்க.
வாங்க.
வயசான வித்தாச்சா கிடக்கா?
சௌரியமா தான் சொல்லுவோம். ஜோடி 55 ரூபா சொல்லுவோம், கேட்க மாட்டேங்க.
சௌரியமா சொல்லுதீங்களா? சொல்லுங்க பாப்போம். அந்த சௌரியத்தை பாப்போம்.
ஆமா, கிடாய் சௌரியமா தான் சொல்லுவோம்.
கிடாய் சௌரியமா சொல்றாங்க.
வேற மாடு கணக்கு வச்சுக்கோங்க கிடாய்.
மகேஷ் அண்ணன் ஆட்டு வியாபாரி, 4 சந்தைக்கு போற ஆளு. சௌரியமா சொல்லுங்க பாப்போம்.
ஜோடி 55 ரூபா தான் சொல்லுவோம் அன்னைக்கு.
ஜோடி 55,000 நீங்க சொல்ற விலை கேட்குது.
ஆமா, 50 ரூபாய்க்கு கீழே சொல்லுங்க.
50 ரூபாய்க்கு கீழே சொல்ல முடியுமா?
கீழே சொல்லுங்க.
சொல்ல முடியாதா?
விலை வைக்கல, விலை வைக்கல, சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாதா 50 ரூபாய்க்கு கீழே?
கருத்த குட்டி வேற இருக்குல்ல, சுத்த கருங்கடை.
அப்ப மூணும் சேர்த்து ஒன்றரை நெருக்கி சொல்லுதீங்களா?
3 1.5 எங்க இருக்கு?
மூணையும் சேர்த்து 50 சொல்றீங்களா?
ஒரு ஜோடி ஜோடி 55 ரூபா,
ஜோடி 55. ஒண்ணு நெருங்கிட்டப்போ முக்கால் ஆயிட்டு.
50 ரூபா வரும்.
முக்கால் ஆயிட்டு. சரி, என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு? இட மதிப்பு 75ன்னா கையில கொடுக்கலாம்.
75 ரூபா கொடுக்கலாம். ஆமா, மொத்தமா அப்படியே.
இட மதிப்பு அதுக்கு ஈக்குவலா வந்துருமா?
ஆமா, கிடாய் 25 ரூபா இருக்கு.
வந்துரும். கருப்பு கிடா வேற இருக்கு.
ஆமா,
கருப்பு கிடா தான் டிமாண்டு.
ரைட். அஜித் ஏஎஸ் வணக்கம். அஜித் வணக்கம் அண்ணா. இந்த வாரம் மேலப்பாளையம் சந்தைக்கு வரல. துரைப்பாண்டி வணக்கம். துரைப்பாண்டி வணக்கம் சார். வணக்கம் பிரதர். வளர்ப்பு குட்டி பிரைஸ் கேட்டுருங்க, கேட்டுறேன். விஷம்னா 4 to 5 மாச குட்டி என்ன ரேட்? இப்போ உங்களுக்காக களத்துல இறங்குறேன். 4 to 5 மாச குட்டி
எப்படாலும் போவோம்.
வாங்க. 4 to 5 மாச குட்டி கிடைச்சிட்டேன்.
எதுல வந்த?
என்ன சைஸு என்ன வாங்கியாச்சா? என்ன விலை கிடக்கு? செம்மறியில கண் கருப்பு, ஒரு சைடு கண்ணு நல்லா இருக்கா? வெள்ளை குட்டி எவ்வளவு? 3500. சதீஷ் ஆட்டு வியாபாரி, எல்லா ஊருக்கும் அனுக்குற வியாபாரி தான். செந்தில்குமார் வணக்கம். செந்தில்குமார், செந்தில்குமார் ஓமன் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்.
பாருங்க
சுரேஷ்குமார் 71 71. அந்த மாதிரி
வட்டுங்க வா.
செம்மறியில அந்த குட்டிகள்லாம் கொஞ்சம் ரேரா வரும் சந்தைக்கு. நல்லா இருக்கு பாருங்க. ஆடு வளர்ப்பது லாபம் தான் அண்ணா. சொல்லுங்க அண்ணா, சொல்றேன். ஆடு வளர்ப்பது லாபம் தான். நல்ல குட்டியை தேர்ந்தெடுக்கணும், நல்ல தீவனத்தை போடணும், விற்கிற திறமை இருக்கணும். இந்த மூணும் சேர்ந்துச்சுன்னா லாபம் தான். விலை வச்சு வாங்க தெரியணும் குட்டிகளை. பாஸ்கர் ஆனந்த் அண்ணா, இது எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது 4 மாசம் குட்டி இருக்குங்க.
4 மாசம் குட்டி கேட்டீங்கல்ல, 4 மாசம் குட்டி வந்துட்டு கிடா குட்டியா? என்ன விலையில கிடக்கு?
6,500 சொல்லுங்க.
6500 சொல்றாங்க. நமக்கு பிடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் விலையை குறைச்சி கேட்கலாம். 6 ரூபானா கொடுத்துடலாம் அப்படிங்காங்க. 4 மாசம் குட்டி கேட்டீங்க, போட்டாச்சு. இன்னும் எதுவும் கிடக்கான்னு பார்ப்போம்.
பாஸ்கர் வணக்கம். பாஸ்கர் அண்ணா, இது எந்த இடம்? காளிதாஸ் அண்ணா, இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர்.
சும்மா அலைவாங்க அவங்களுக்கு நேரம்.
புதியம்புத்தூர், தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர், தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 20 கிலோமீட்டர். ரெண்டு பல்லு நிலவரம் முத்து மணி. அது நம்ம தேர்ந்தெடுக்கிற குட்டியை பொறுத்து தான் இருக்கு. ரெண்டு பல்லு குட்டியோட நிலவரம். குட் மார்னிங் பாக்கியம் செந்தாமரை வணக்கம். திண்டிவனம் பெருமக்கள் முருகன் வணக்கம். முருகன் திண்டிவனம், திண்டிவனம் எல்லாம் வரணுங்க, எல்லா ஊர்லயும் இறங்கணும். ஓமன் செந்தில் இப்போ வாட்ஸ்அப்ல கால் பண்ணாங்க, லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால என்னால எடுக்க முடியாது. இதெல்லாம் ஜோடி இப்போ என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியல. எப்படியும் 12 ரூபாய்க்கு மேல சொல்லுவாங்க கடா குட்டியா இருந்தா. சங்கர்ஜி, தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் சங்கர்ஜி. சங்கர் குட் மார்னிங். குட்டிகள் விலை கேட்கலான்னா ஒரு குட்டியும் இல்லையா, செம்மறியில கிடக்கு. கிருஷ்ணா பாண்டி பரமக்குடி வணக்கம். கிருஷ்ணா, கிருஷ்ணா பாண்டி. முருகண்ணா 12 ரூபா சொல்றாங்க அந்த குட்டியெல்லாம். விலையை குறைச்சி நம்ம தான் கேட்கணும். எப்படி விலை வச்சு கேட்குறோம், எப்படி மதிச்சு கேட்குறோம், அதை பொறுத்து தான் விலை இது பண்ணும். மேலப்பாளையம் சந்தைக்கு வருவேன்னு எதிர்பார்த்தேன், வரல. நான் நேற்று வந்து இங்கே போயிட்டேன், பெரம்பலூர் போயிட்டேன் சார். திருச்சி பெரம்பலூர்ல ஒரு பண்ணைக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அங்கே விசிட் அடிக்க போயிட்டேன். அதனால நேற்று எங்கிட்டுமே போக முடியல. ரெண்டு முரட்டுக்கிடாங்க. வளர்ப்பு குட்டி, அதாவது நீங்க பிரச்சனை இல்லாம வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா ஒரு 12 ரூபா 13 ரூபாய்க்கு இங்க உள்ள நிலவரத்துக்கு நீங்க வாங்கினாதான் அந்த குட்டியை நல்லா வளர்க்க முடியும். ரெண்டு குட்டியோட இருக்கு. கோயில்பட்டி, கோயில்பட்டி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோயில்பட்டி, தூத்துக்குடி, முருகனே
அண்ணா எங்க வாங்க அண்ணே.
அந்த சரௌண்டிங்ல தாங்க. இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் தான், பியூர் தூத்துக்குடி.
நல்ல ஒரிஜினல் வளர்ப்பு குட்டிகள். மாப்பிள்ளை கிடா இருந்தா போடுங்க, போட்டுருவோம்.
நீளம் எப்படி பாருங்க.
கூட்ட நெரிசல் அறிகுறியா இருக்குங்க. சந்தை ஃபுல்லா தூசியோ தூசி, இருக்க முடியல. இந்த வெங்காயத்தை வேற வச்சிருக்காங்க, மூக்குல ஏறுது, மூக்குல வேற ஏறுது. இந்த இடத்த காலி பண்ணி அங்கிட்டு போயிடும். இந்த குட்டியெல்லாம் வாங்கி கட்டியாச்சு. எப்படி நல்லா கட்டியிருக்காங்க பாருங்க. 4 மாச குட்டி. ஒரு குட்டி இன்னைக்கு ரேட்டு வந்து 6 ரூபா, 6500. நல்ல வளர்ப்பு குட்டி, நல்ல நீள வளமா நல்ல கலர் குட்டியா இருந்துச்சுன்னா 6 ரூபா 6500க்கு போயிருது குட்டி. 4 குட்டி ஆடு இருந்தா காட்டுங்க. இது வரைக்கும் பார்க்கல. 4 குட்டி ஆடு வந்துச்சுன்னா காக்குறேன், காமிக்கிறேன். குட்டி கொட்டை குட்டியா இருந்தா, அதாவது பாலூரி குட்டியே இன்னைக்கு வந்து 2000 வரைக்கும் போயிட்டு. நான் மக்கள் வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. என்ன விலைனாலும் சொல்லி வாங்குறதுக்கு ரெடியா இருந்தோடனே விலைகள் வந்து கொஞ்சம் எகிரி தான் இருக்கு. மாப்பிள்ளை கடை கிடக்கா? வணக்கண்ணே. மாப்பிள்ளை கடை பாண்டிச்சேரி. உங்களுக்கு பாண்டிச்சேரியா இருந்தா நமக்கு ஜங்ஷன் மதுரை தானே. மதுரையிலிருந்து தூத்துக்குடி. சேலம் கோபி வணக்கம். இதெல்லாம் 12, 13 ஜோடி, 14. அந்த குட்டியோட வளர்ப்பை பொறுத்து இருக்கும். 4 மாச குட்டி அப்படிங்கிறது இந்த குட்டி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
சார் வணக்கம் சார். 4 மாசம் 5 மாசம் குட்டிங்கிறது இதுதாங்க. இது ஆமா, இது 4 5 6 அந்த ரேஞ்சுக்கு வந்துடும்.
இது 6 மாதம்.
ஒரு குட்டியோட விலை 6 ரூபாயில இருந்து 7 ரூபா வரைக்கும் வந்துடும். உங்களுக்கு எல்லாமே கறி பேஸ் தான். சின்ன குட்டியா இருக்குன்னு பார்க்க சொல்லாங்க, கறி கணக்கு தான் எல்லாமே. அதனால ரேட்டு ஒரு குட்டியோட ரேட்டு தான் குறைஞ்ச விலை 6000 ரூபா இன்னைக்கு. ராஜன் சூர்யா வணக்கம். நவீன்குமார் காஞ்சிபுரம் ஏழுமலை வணக்கம் சார். வணக்கம் ராஜன் சூர்யா. ஒரு 10 குட்டி ரேட்டு கேளுங்க. ஒரு 60ல இருந்து 70,000 வச்சுக்கோங்க 10 குட்டி.
தமிழ் செய்திகள் அண்ணாச்சி வாங்குற மாதிரி கணக்கு 10,000 அந்த குட்டி சொல்லுங்க. அவர் தமிழ் செய்தியில போட்டு உங்களுக்கான குட்டி 10,000 ரூபாய்.
தூத்துக்குடி கறிக்கடைக்காரர். 3000 ரூபாய் கேட்டிருக்கீங்களா? தூத்துக்குடி கறிக்கடைக்காரரு ராஜ். ஏன் அப்படி சொல்லுதீங்க? அது தெரியாதா? 3 சந்தை கலைஞர் இருக்கு. ஒழுங்கா நம்மால் கொடுங்க. அண்ணா வாங்க வாங்க வாங்க.
அது மாதிரி விளக்க 22 ரூபாய் கேட்ட ரூபாய்ன்னு பார்த்தா அவன் மாதிரி பிடிச்சாங்க, நாலு காலையை பிடிச்சாங்க.
அபிராமம் கமுதி, கமுதி தானே அபிராமம். தமிழரசன் நல்ல கொடியாடா இருந்தா சொல்லுங்க. எல்லாமே கொடியாடுறாங்க. பாருங்க இந்த குட்டியை பாருங்க. இந்த கலர்ல நீங்க எங்க போனாலும் பார்க்க முடியாது. அவர் பளிச்சுட்டு இருக்கணும். அல்போன்சா மேரி வணக்கம். வணக்கம். அல்போன்சா மேரின்னு ஒரு நபர் வந்திருக்காங்க. ராஜன் சூர்யா 2000 3000க்கு குட்டி இல்லையா? இருக்கு. பால்குடி குட்டி நீங்க வாங்கிக்கலாம். மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து பிரபு வணக்கம். பிரபு அண்ணா அண்ணா வணக்கம் வணக்கம் அண்ணா. இது என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி வந்து 14,000. அவ்வளோ பாத்தீங்களா? இந்த குட்டி ஒரு 5 மாசம் 6 மாசம் குட்டிகள் இருக்கும். ஜோடி 14க்கு போயிருக்கு. இதான் ரேட்டு. இது வாங்கின விலை, வியாபாரி சொன்ன விலை இல்ல, வாங்கின விலை. இதான் இன்னைக்குள்ள ரேட்டு. எத்தனை மணிக்கு வந்தா நல்ல குட்டி எடுக்கலாம்? நீங்க ஷார்ப்பா ஒரு 5 மணிக்கு வந்துருங்க சந்தைக்கு. ஒரே கையில இருந்து குட்டியை வாங்கிடலாம், 2 கை மாறாது.
7க்கு 5.
செஞ்சு வாங்க. சக்தி சர்மி கண்டிப்பா வாரேன். பயணங்களை இனிமே ஆரம்பிக்கணும் சந்தையில.
அப்பா, இத்துடன் எனது லைவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ள வரீங்களா?
ஏத்துறாருன்னு.